இப்போ மீன் குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி வைக்க முடியுது, புதுசாக கற்றுக்கிறவங்க இந்த மீன் குழம்பு ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஒரு தாளிப்பு, ஒரு மசாலா, அது மட்டும்தான். எப்படின்னா தாளிப்பு என்ன அப்படி, தாளிப்பு இல்லை, ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவே சொல்லிடலாம். மசாலா என்ன அப்படின்னா, தக்காளியை நல்லா அரைச்சிங்க. ஒரு நாலு தக்காளி, ஒரு வெங்காயம் போதும் அந்த அளவில். அந்த நாலு தக்காளியை அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதிலே வந்து கொஞ்சமாக வந்து தனியாத்தூள், கால் டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டது மாதிரியே இருக்கக்கூடாது, சும்மா லைட்டாக காமிச்சா கூட போதும். அதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துங்க, ஜீரகத்தூள் சேர்த்துங்க. இதை நல்லா அந்த அந்த தக்காளியில் கரைச்சிட்டு கொஞ்சமாக புளி மட்டும் அதில் கரைச்சிட்டு அதில் வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதாவது புளிப்பு இருக்கா, உரப்பு இருக்கா, உப்பு இருக்கா, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது கண்டிப்பாக தாளிக்கணும். அதுக்கப்புறமா வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா முழு பூண்டு இருந்துச்சுன்னா அது கூட போட்டுங்க. இல்லைன்னா பூண்டு அரவா இருக்குது, எனக்கு இஞ்சி பூண்டு அரவா இருந்தாலும் ரொம்ப நல்லது, இது கூட போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுங்க, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுங்க. அதுக்கப்புறமா இந்த சைடில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த தக்காளி மசாலா எல்லாம், அதெல்லாம் இதுக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஆயில் மேலே வந்துடும். அதுக்கப்புறமா வீட்டில் நீங்கள் என்ன மீன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அந்த மீனை மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு, அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி போடுறீங்க, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா மீன் கழுவிட்டு, அதுக்கப்புறமா இந்த குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் எண்ணெய் எண்ணெய் மேலே வந்துருச்சுல, எண்ணெய் மேலே வந்தால் குழம்பு ரெடி. அதுக்கப்புறமா மீனை போடுங்க, ஒரு ரெண்டு மூணு கொதி விடுங்க. கொதி விட்டதுக்கப்புறம் அந்த மீன் பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். மீன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகவே ஆகாது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க.